கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள். ஆறாவது பயணம். தன் அஞ்சாவது பயணத்தின் கதைய மாலுமி சிந்துபாத் கூலிக்கார சிந்துபாத்துக்கும் அவனோட நண்பர்கள் கிட்டையும் சொன்னாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வர சொல்லியிருந்தாரு தானே. அப்படி அடுத்த நாள் வழக்கம் போல கூலிக்காரனான சிந்துபாத்தும் மத்தவங்களும் மாலுமியோட வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்படி வந்த இவங்களுக்கெல்லாம் விருந்து கொடுத்து நல்லா உபசரிச்ச மாலுமியோ தன்னோட ஆறாவது பயணத்தின் கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. நண்பர்களே, நான் ஒரு நாள் சில வர்த்தகர்களை பார்த்தேன். அவங்க எல்லாரும் பயணத்துக்கு புறப்பட தயாராறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் எனக்கும் கூட என்னுடைய பயணத்தை தொடங்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துச்சு. உடனே நிறைய சாமான்களை எடுத்துக்கிட்டு அவங்களோட கிளம்பினேன். ஆனா பாஸ்ராவை விட்டு வரும்போது இன்னொரு பெரிய கோஷ்டி ஒரு பெரிய கப்பல்ல கிளம்ப போறாங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சது. நானு அவங்களோட சேர்ந்துகிட்டேன். ஒரு நல்ல நாள்ல எங்களோட கப்பலும் பாஸ்ராவை விட்டு புறப்பட்டுச்சு. பல தீவுகள்ல நாங்க இறங்கி பண்டமாற்று வியாபாரம் செஞ்சோம். பண்டமாற்று வியாபாரம்னா இப்பெல்லாம் நம்ம ரூபா கொடுத்து பொருட்கள் வாங்குறோம் தானே. அந்த காலங்கள்ல எல்லாம் ரூபாலாம் கிடையாது. அதுக்கு பதிலா ஏதாவது ஒரு பொருளை இந்த நபர் கொடுப்பாங்க. அதாவது நமக்கு 5 படி அரிசி வேணும்னா நம்ம அதுக்கு பதிலாக 5 படி சர்க்கரை கொடுப்போம். அதுக்கு ஏத்தது போல நமக்கு அரிசி கொடுப்பாங்க. இப்படி ஒரு பண்டத்துக்கு பதிலா இன்னொரு பண்டத்தை வாங்கிக்கிறது. இதுக்குதான் பண்டமாற்று முறை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்படி ஒரு நல்ல நாள்ல எங்களோட கப்பல் பாஸ்ராவை விட்டு புறப்பட்டுச்சு. பல தீவுகள்ல நாங்க இறங்கி பண்டமாற்று வியாபாரம் செஞ்சோம். நாங்க போன இடங்கள்ல எல்லாம் எங்களுக்கு நல்ல வரவேற்பே கிடைச்சது. இப்படியாக 30 இரவும் பகலும் நாங்க பிரயாணம் செஞ்சுக்கிட்டு வந்தோம். ஒரு நாள் அதிகாலையில ஓன்னு ஒரு அலறல் சத்தம் கேட்டுச்சு. நானும் சில வியாபாரிகளும் அங்க ஒரு இடத்துல நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த அலறல் சத்தம் கேட்கவே நாங்க பயந்து போய் திரும்பி பார்த்தோம். அப்படி திரும்பின எங்களுக்கு கப்பல் தலைவன் தன்னோட தலைப்பாகைய அவிழ்த்து தலையில அடிச்சுக்கிட்டு அலற காட்சி தெரிஞ்சிச்சு.
அத பார்த்ததும், ஆஹா, ஏதோ பெரிய ஆபத்து வந்திருக்கு போல இருக்கே அப்படின்னு தெரிஞ்சு நாங்க ஓடினோம். அப்படி போன எங்களை பார்த்ததும் கப்பல் தலைவர் சொன்னாரு, நண்பர்களே, நம்மளோட பாதை தவறிடுச்சு. இப்போ நம்ம போற கடல் இது வரைக்கும் நாம் பிரயாணமே செஞ்சிடாத சமுத்திரம். இது எங்க கொண்டு போய் விடும் அப்படிங்கறதே எனக்கு தெரியாது. இதனால நமக்கு ஏதாவது பேராபத்து நேர்ந்தாலும் நேரிடும். அதனால எல்லாரும் ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கோங்க. அவரோட துணை இல்லைன்னா எத்தனையோ ஆபத்துகள் நம்மள சூழ்ந்துடும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி கப்பல் தலைவர் சொன்னபடியே நாங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம். இந்த சமயத்துல ஒரு பயங்கர காத்து வீசவே கப்பல் தலைவன் பாய்மரத்தை அவிழ்த்து விட முயற்சி பண்ணாரு. ஆனா அது வரைக்கும் வேகமா அடிச்சுக்கிட்டு இருந்த காத்தோ திடீர்னு புயலாக மாறி எங்களோட கப்பலையே அலக்கழிச்சுது. அந்த சமயம்னு பார்த்து ஒரு பெரிய குன்று எதிர்படவே கப்பல் தலைவரோ இன்னும் பயங்கரமா அலறினாரு. என்ன அலறி என்ன பயன்? பாறையில எங்களோட கப்பல் மோதி சுக்கு நூறாக உடைஞ்சுது. நாங்க எல்லாரும் கடல்ல தூக்கி எறியப்பட்டோம். ஆனா உடையப்பட்ட மரக்கலத்தோட கட்டைகளை பிடிச்சுக்கிட்டு எல்லாரும் நீந்த ஆரம்பிச்சோம். அவ்வளவு பேருக்கும் நீந்த தெரியுமா என்ன? அதனால சில பேர் அப்படியே கடல்ல மூழ்கிட்டாங்க. நானும் ஒரு சிலரும் தான் கரையேறினோம். கரையேறின எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் பொன்னும் ஆடைகளும் இதர சாமான்களும் நகைகளும் ஏராளமாக சிதறி கிடந்துச்சுங்க. எங்களை போலவே கப்பல் உடையப்பட்ட பிரயாணிகளோட பொருட்கள் தான் இவை அப்படின்னு பார்த்தம்போதே எனக்கு தெரிஞ்சுது. அதையெல்லாம் அலைகள் அடிச்சு கொண்டு வந்து இங்க போட்டிருக்கோம் அப்படிங்கறதையும் புரிஞ்சுக்கிட்டோம். அதையெல்லாம் பார்த்த எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நாங்க வந்து சேர்ந்த அந்த இடத்துலயோ கரையில நிறைய சோலைகளும் குன்றுகளும் இருந்துச்சு. என் கூட வந்த பிரயாணிகள் அங்க இருந்த ஒரு நீரோடையில அவங்களோட தாகத்தை தணிச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது நாங்க பார்த்த பொருட்கள் எங்களை அப்படியே மலைக்க செஞ்சுது. எங்க திரும்பினாலும் விலை உயர்ந்த கற்கள் சிதறி கிடந்துச்சு. அது மட்டும் இல்லாம பல வகை பழ மரங்களும் கூட இருந்துச்சு.
இதுக்கெல்லாம் எங்களோட நாட்டுல அவ்வளவு உயரிய மதிப்பு உண்டு. ஆனா இப்பவோ யாருமே இல்லாத கடலுக்கு நடுவுல இருக்கிற இந்த இடத்துல அதை எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாம கடந்துச்சு. இப்படியாக இதையெல்லாம் பார்த்து அதிசயிச்ச வண்ணம் ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த இடத்த நாங்க சுத்தி வந்துகிட்டே இருந்தோம். எங்க கைவசமோ கொஞ்சோண்டு உணவு இருந்துச்சு. அத சிறுக சிறுக சாப்பிட்டு எங்களோட பசிய ஆத்திக்கிட்டோம். இருந்தாலும் எங்க கூட வந்த மத்த பலருக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. இதனாலேயே அவங்க ஒழுங்கா சாப்பிடக்கூட இல்ல. ராத்திரி தூங்கி எழுந்துக்கும் போதெல்லாம் எழுந்துக்க முடியாம மயக்க நிலையிலேயே கடந்தாங்க. ஆனாலும் நாங்க ஒரே இடத்துல இருந்துட முடியாது தானே. அதனால நானும் இன்னும் 2 பேரும் மட்டும்தான் இப்போ பாக்கி. மத்த எல்லாரும் மயக்கம் போட்டு அதே இடத்துல இருந்ததை பார்த்து இந்த 2 பேரும் கூட பயந்தாங்க. நானும் அவங்களுக்கு எவ்வளவு ஆறுதல் சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. அவங்களும் கூட இன்னும் ஒரு சில நாட்கள்ல மயக்கம் போட்டு அதே இடத்துல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் ஒருத்தன் தான் பாக்கி. எனக்கு இந்த மயக்கம் போட்ட மத்தவங்கள பார்க்க பொறாமையா கூட இருந்துச்சு. ஏன்னா மயக்கம் போட்டவங்க இதுக்கு மேல எழுந்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் எங்களோட முறைப்படி அவங்களையெல்லாம் குளிப்பாட்டி மணல்ல கிடந்த புது துணிகளால அவங்கள அலங்கரிச்சு அந்த இடத்திலேயே புதைச்சோம். இப்போ நானும் மயக்கம் போட்டேன்னா என்னை இந்த மாதிரி செய்யறதுக்கு வேற யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரே வருத்தமாகவும் பொறாமையாகவும் இருந்துச்சு. இந்த பொறாமையோ கொஞ்ச நேரத்துல அழுகையாகவே மாறுச்சு. ரொம்ப நேரம் வரைக்கும் நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் இப்படி அழுது எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் ஒரு முடிவுக்கு வந்தேன். அதாவது எனக்கு உயிர் இருக்கும்போதே ஒரு குழி பறிக்கிறது, எனக்கு மயக்கம் வரும்போது அதுல படுத்துக்கிறது. அப்படியே நான் மயக்கம் போட்டுட்டேன்னா அடிக்கிற காத்துல மண்ணும் புழுதியும் அப்படியே இந்த குழிய மூடிக்கும் அப்படின்னு நினைச்சேன். இந்த முடிவு படி ஒரு பெரிய குழியும் தோண்டி அது பக்கத்திலேயே உக்காந்துக்கிட்டேன். ஆனா எவ்வளவு நேரம் நான் இப்படியே உக்காந்துருக்க முடியும்? அந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே அப்படிங்கிற ஆர்வமும் கூட எனக்குள்ளேயே இருந்துச்சு. ஏன்னா பல தடவை நான் இப்படி தனியா மாட்டி அப்புறம் கடவுளோட அருளால தப்பிச்சிருக்கேன் தானே. அதனால இந்த தடவையும் இங்க இருந்து எப்படியாவது நான் தப்பிக்கணுமே அப்படிங்கிற ஆர்வமும் இருந்துச்சு. ஆனா நினைச்சு பாருங்க, யாருமே இல்லாத ஒரு நடு கடல்ல இருக்கிற குன்றுல நான் ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா எவ்வளவு பயமா இருக்கும் எனக்கு.
அதனாலதான் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இருந்தாலும் வேற ஏதாவது யோசனை தோணாதா அப்படின்னு மெதுவா நடந்துகிட்டே யோசிச்சேன். அப்போ எனக்கு எதிரில் ஒரு நதி இருக்கிறது தெரிஞ்சுது. அந்த நதியை பார்த்ததும் ஒரு யோசனையும் எனக்கு எழுந்துச்சு. அதுபடி பக்கத்துல இருக்கிற கட்டைகளை எல்லாம் கொண்டு வந்து ஒரு தோணி ஒண்ணு கட்டினேன். அந்த தோணிய அந்த நதியில மிதக்க விட்டு அதுல உக்காந்துகிட்டேன். அந்த நதியோட ஓட்டத்திலேயே தோணியும் போச்சு. வழியில யாரையாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு என்னோட ரெண்டு கண்களும் பக்கத்து ரெண்டு கரைகளையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்துச்சு. என்னோட தோணி தான் ரொம்ப நேரமா போய்கிட்டு இருந்துச்சே தவிர கரையில யாரையும் காணோம். எனக்கோ பயம் அதிகரிச்சுட்டே வந்துச்சு. ஆஹா, பேசாம நம்ம இருந்த இடத்துலயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்ன செய்யறது, தோணிய திருப்பிக்கிட்டு அதே இடத்துக்கு போக முடியாதே. அதனால இப்படியே பல நாட்கள் கழிஞ்சிச்சு. அந்த தோணியில என்கிட்ட வச்சிருந்த மிச்ச மீதி உணவும் தீந்து போச்சு. பசியால என்னோட வயிறு நல்லா காஞ்சிச்சு. துக்கத்தால என் நெஞ்சு விம்ம ஆரம்பிச்சுது. கவலையால இந்த தோணியிலேயே படுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துல களைப்பு மேலிடவே அப்படியே தூங்கவும் செஞ்சிட்டேன். இப்படியே அந்த தோணியில தூங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு என்னோட கண்களை திறந்து பார்த்தம்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது நான் இப்போ ஒரு தரையில இருந்தேன். என்னோட தோணிய ஒரு மரத்துல கட்டியிருந்தாங்க. என்னை சுத்தி ஆட்கள் நிக்கிறது போலவும் எனக்கு தோணுச்சு. அதனால என்னோட கண்களை நல்லா கசக்கி விட்டு பார்த்தேன். ஆஹா, என்ன ஆச்சரியம்! பல இந்திய நாட்டுக்காரங்க இருந்தாங்க. ஆனா பாக்குறதுக்கு அபினீசியர்கள் போலவும் இருந்தாங்க. என்னை சூழ்ந்து இவங்க எல்லாரும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. நானு தூக்கத்திலிருந்து எழுந்துட்டேன் அப்படிங்கறது தெரிஞ்சதும் அவங்க எல்லாரும் ஓடி வந்து அவங்களோட பாஷையில ஏதோ கேட்டாங்க. எனக்கோ அவங்க என்ன கேட்டாங்கன்னு ஒன்னும் புரியல. நான் புரியாம இப்படி முழிக்கிறேன் அப்படிங்கறத பார்த்த அவங்கள ஒருத்தன் எல்லாரையும் தள்ளிக்கிட்டு என் பக்கத்துல வந்து நின்னு அரபு மொழியில என்கிட்ட பேசினான். அவன் என்கிட்ட, நாங்க எல்லாரும் விவசாயிங்க, இங்க வேலை செய்ய வந்தும்போது நீனு தோணியில படுத்து தூங்குறத பார்த்தோம். உன்னை இந்த கரையில கொண்டு வந்து சேர்த்து நீ முழிச்சிருக்கிற வரைக்கும் நாங்க இப்படி காத்துக்கிட்டு இருந்தோம். உனக்கு எந்த தேசம்? உன்னை பத்தி தெரிஞ்சுக்க நாங்க ஆவலா இருக்கோம் அப்படின்னு சொன்னான்.
அந்த ஆள் இப்படி சொன்னதும் அதை கேட்ட நானோ, அல்லா மேல கருணை வச்சு எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க ஐயா, அப்புறமா என்னை பத்தின எல்லா விபரத்தையும் நான் சொல்றேன், இப்போ எனக்கு பசி காது அடைக்குதுயா அப்படின்னு சொன்னேன். அதை கேட்ட அவனோ உடனே உணவும் குடிக்க பானமும் கொண்டு வர ஏற்பாடு செஞ்சான். இப்படி அவங்க கொண்டு வந்த உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் என்னோட களைப்பு நீங்குச்சு. அவங்க கூட அதுக்கு அப்புறமா தாராளமா பேச ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு பிரயாணத்திலையும் எனக்கு நேர்ந்த துன்பங்களை எல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். எந்த நிலைமையில இந்த தீவுக்கு வந்தேன் அப்படிங்கறதையும், இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நான் என்னென்ன பிரயத்தனங்களை எல்லாம் செஞ்சேன் அப்படிங்கறதையும் சொன்னேன். இந்த விவரங்களை எல்லாம் கேட்ட அவங்களோ என் மேல இரக்கம் கொண்டு கண்ணீரே வடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறமா என்ன அவங்க கூட வரும்படி சொல்லி அவங்களோட மன்னர்கிட்ட என்ன கூட்டிட்டு போனாங்க. இந்த மன்னரோ என்ன பார்த்ததும் புன்முறுவல் காட்டி என்ன வரவேற்றாரு. அது மட்டும் இல்லாம நான் யார் அப்படின்னு எப்படி இங்க வந்தேன் அப்படிங்கறதையும் சொல்லும்படி கேட்டாரு. அதையெல்லாம் கேட்ட அவரோ மனம் மகிழ்ந்து நான் தப்பி வந்ததுக்காக என்ன பாராட்டினாரு. நானு அவரோட விருந்தாளியாக அங்கேயே தங்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இந்த மன்னர் இருக்காரே, அவர் வசிச்சுட்டு வந்த தீவு ரொம்ப அழகான தீவு. நாலு புறமும் மரங்களும் மலைகளும் அருவிகளும் நல்லா சூழ்ந்திருந்துச்சு. இங்க சூரியனும் பகல் 12 மணி நேரமும் இருக்கும், ராத்திரி நேரமும் 12 மணி நேரம் இருக்கும். இந்த தீவுல இருக்க விலை உயர்ந்த பொருட்களை விவரிக்கவே முடியாது. வைரமும் தங்கமும் ஏராளமாக இருந்துச்சு. இந்த நாட்டுல இருக்க இருக்க எனக்கு ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் அடிக்கடி என்னோட ஊர் ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு எனக்கு. அப்ப எல்லாம் எப்பதான் நம்ம ஊருக்கு போவோமோ அப்படின்னு ரொம்ப துடிப்பேன். என்னதான் இந்த ஊர் நல்லா இருந்தாலும் சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா? அது எந்த நாடா இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு ஈடாகுமா அப்படின்னு என் மனசுல தோணிக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே இருந்தபோது ஒரு நாள் என்னோட ஆவலை என்னால அடக்கவே முடியாம அந்த மன்னர்கிட்ட போய் என்னோட இந்த ஆசைய சொல்லி முறையிட்டேன். அவரும் கூட என்னோட பிரியம் போல செய்யலாம் அப்படின்னு சொன்னதோட என்னோட பயணத்துக்கும் ஏற்பாடு பண்றதாக தெரிவிச்சாரு.
அதுபடி ஒரு நாள் ஒரு கப்பல்ல என்னை அனுப்புறதுக்கும் முன் வந்தாரு. அப்படி என்னை அனுப்புறதுக்கு முன்னாடி எங்க நாட்டு மன்னரான கலீஃபா ஹரூனுக்கு ஒரு கடிதம் எழுதி சில பரிசில்களும் கொடுத்தாரு. எனக்காக கொடுத்த பரிசில்களோ ஏராளமாக இருந்துச்சு. ஆனாலும் மன்னருக்கு கொடுத்ததோ ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள். மன்னருக்கு எழுதின கடிதத்துல அவர் சொல்லியிருந்ததாவது, கலீஃபா அவர்களுக்கு இந்தியாவின் மன்னனாகிய நான் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். 1000 யானைகளும் அளவற்ற பொன்னும் மணியும் கொண்ட நமது அரசாங்கம் தங்களுக்கு அன்பின் காணிக்கையாக சில பொருட்களை அனுப்புகிறது. அத நீங்க ஏத்துக்கிட்டு எங்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கிறோம். அப்படி கௌரவிச்சு எங்களுக்கு நீங்க சகோதரர் போலவும் நண்பர் போலவும் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதனால எங்களோட அன்புக்கு பதில் நன்றியாக மேலான உங்களோட பதில அனுப்பி வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நாங்க அனுப்பி வைக்கிற இந்த பரிசு பொருட்களோ உங்களோட கௌரவத்துக்கு ஏத்ததில்ல அப்படின்னாலும் பெரிய மனசு பண்ணி இதை நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தாரு. இந்த கடிதத்தோட அவர் கொடுத்த பரிசோ விலை உயர்ந்த கற்களால செதுக்கப்பட்ட ஒரு கோப்பையாகும். அந்த கோப்பைக்குள்ள மாணிக்கமும் மரகதமும் பதிச்ச சில சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அவ்வளவு அரிய பொருளை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அதோட மதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னு என்னால அனுமானிக்கவே முடியல. இப்படியாக இந்த மன்னர் கொடுத்து அனுப்பின இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க நாடான பாக்தாத் நகரத்துக்கு திரும்பின. அப்பாடா, ஒரு வழியா எங்க நாட்டுக்கு வந்தடைஞ்சேன். அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி என்னோட ஊருக்கு திரும்பினதும் என் உற்றார் உறவினர்கள் எல்லாம் ஓடி வந்து என்ன வரவேற்றாங்க. அதே போலவே ஏழை எளியவர்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வழக்கம் போல நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்தேன். அப்புறமா மன்னர் கலீஃபா ஹருணை பாக்குறதுக்காக போனேன். இந்தியாவின் மன்னர் விடுத்த இந்த கடிதத்தையும் பரிசு பொருட்களையும் நான் அவர்கிட்ட கொடுக்கவே அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. எனக்கு ஒரு ஆசனம் கொடுக்க செஞ்சு அதுல என்ன உக்கார சொன்னாரு. அப்புறம் என்னோட பிரயாண அனுபவங்களை எல்லாம் சொல்லும்படி கேட்டாரு. அவரோட குரல் கேட்டதும் நான் என்னோட பிரயாணங்கள் ஒவ்வொன்னையுமா அவர்கிட்ட விவரிக்க ஆரம்பிச்சேன். அவரும் மிகுந்த ஆவலோட நான் சொன்னதையெல்லாம் கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. இந்த இந்திய மன்னரோட செல்வாக்கையும் செல்வ நிலைமையையும் கூட அவர்கிட்ட விவரிச்சேன். அவருக்கு ஒரே வியப்பாக இருந்துச்சு. என் மேல அவருக்கு இருந்த பிரியம் ரொம்ப வளர்ந்துச்சு.
அப்புறமா எனக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து என்னை போயிட்டு வரும்படி சொன்னாரு. அவர்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்னோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். ஆனா என்ன காரணமோ என்னமோ எனக்கு இந்த பயணங்கள் மேல இருந்த ஆர்வமே குறைஞ்சு போச்சு. இனிமே வீட்டை விட்டு வெளி தேசத்துக்கே போகக்கூடாது அப்படின்னு இருந்துட்டேன். என்னோட இந்த முடிவை கேட்ட என்னோட உறவினர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அட ஆமா சிந்துபாத், நீ போதுமான பொருட்கள் சேர்த்தாச்சு, இதுக்கு மேல பிரயாணம் செஞ்சுதான் பொருட்கள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை அப்படின்னும் இவ்வளவு ஆபத்துகள் ஏற்பட்டதே போதும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி என் உறவினர்கள் சொன்னதெல்லாம் சரியான விஷயமாகத்தான் எனக்கு பட்டுச்சு. அதனால சிறந்த ஒரு முடிவு தான் இது அப்படின்னு நினைச்சு என் வீட்டிலேயே நிம்மதியாக காலத்தை கழிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னோட இந்த முடிவை மாத்தும்படியான சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அது என்னன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.